செக்யூரிட்டி கவுன்சில் இருக்கக்கூடிய நாடுகள்ல முதன்மையாக பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்கிற நாடாக பிரான்ஸ் வந்துடும். அந்த பெருமை ஏன் பிரான்சுக்கு போகணும், நமக்கே வந்துடட்டுமே என்று கூட டொனால்ட் ட்ரம்ப் நினைக்கலாம். இதுவரை காலமும் சவுதி அரேபியா டாலர்ல தான் எல்லாத்தையும் விற்பனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இனிமே அவங்க நினைச்ச கரன்சில அவங்க விற்பனை பண்ண முடியும். எனவே சவுதி அரேபியாவையும் மீண்டும் தண்ட வட்டத்துக்குள்ள கொண்டு வரணுமாக இருந்தால் பாலஸ்தீனம் என்கிற தனிநாட்டு கோரிக்கையை நிறைவேற்றினால் அது சாத்தியப்படும் என்று கூட நார்த் காசா சுஜாயியாவுல நடந்திருக்குது. நார்த் காசாங்கிறது எங்க இருக்கு? இஸ்ரேல் முதன் முதலாக தரைப்படையை உள்ளே அனுப்பியது நார்த் காசாவுக்குள்ள. இன்றைக்கு 582வது நாளாகவும் நார்த் காசாவை கூட அவங்களால கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முடியலன்னா அது ஒரு எச்சக்கல ராணுவம்ங்கிறது நமக்கெல்லாம் தெரியுதா இல்லையா? ஆனா எங்களுடைய ராணுவம் வலிமையாக நிக்குது, ரொம்ப கடுமையா இருக்குதான், அவ்வளவு சண்டை பிடிக்கிறாங்களாம், ஆனா நாங்க வலிமையா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் கடந்த அக்டோபர் 7ஆம் தேதி முதல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் பலத்த பலமான தாக்குதல்களை நடத்தி வருகிறது என்பதில் எவ்விதமான மாற்று கருத்துக்களும் கிடையாது. 582வது நாளாகவும் இந்த தாக்குதல்கள் தொடர்ந்தாலும் காசா முழுவதும் அழிக்கப்பட்டிருக்கிறது. அங்கிருக்கக்கூடிய எந்த கட்டிடங்களும் மீதமாகவில்லை. கிட்டத்தட்ட 77,000க்கு மேற்பட்ட அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். 1,25,000க்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். எந்த மருத்துவமனைகளும் இயங்கு நிலையில் இல்லை என்று அழிவின் உச்சத்தில் இருக்கிறது காசா. ஆனால் இந்த நிமிடம் வரைக்கும் இஸ்ரேலால் பாலஸ்தீனத்தை நாங்கள் ஜெயித்து விட்டோம், எங்க கண்ட்ரோல்ல பாலஸ்தீனம் இருக்கிறது என்று அறிவிக்க முடியாமல் இருக்கிறது. காரணம் என்னன்னு கேட்டா, பாலஸ்தீன விடுதலை போராளிகள் வசம் இஸ்ரேலுடைய பணைய கைதிகள் இருக்கிறார்கள். அவங்க அதை வச்சு தான் டிமாண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த டிமாண்டை ஒரு நாளும் இவர்களால் நிறைவேற்ற முடியாமல் இருக்கிறது. இதற்கு ஒரே வழி என்னன்னா உடனடியான ஒரு யுத்த நிறுத்தம் மாத்திரம்தான் என்பதுதான் அடிப்படை தேவையாக இருக்கிறது. இப்படியான நிலையில சர்வதேச மட்டத்தில் ஒரு பலத்த மாறுதல்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. அது கடந்த ஜனவரி 20ஆம் தேதி அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதில் இருந்தே இந்த மாறுதல்கள் வருவதை நம்ம பார்க்க முடியும். டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதிலிருந்து சர்வதேச மட்டத்தில் பொருளாதார விதிமுறைகளை மாற்றியிருக்கிறார். பல நாடுகளுக்கும் பலத்த வரிகளை விதித்திருக்கிறார். இந்தியா, இலங்கை கூட அதிலே தப்பவில்லை. இப்படி எல்லா காரியங்களையும் மூக்க நுழைச்சி பல மாற்றங்கள் அவர் செய்து வருகிற நேரத்தில் கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக மத்திய கிழக்கு தொடர்பாக அவர் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே சற்று வித்தியாசமாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். குறிப்பாக காசாவை முழுவதுமாக கைப்பற்றி அமெரிக்காவுக்கு கீழே கொண்டு வர போறோம்னு சொன்னாரு. ஆனா பலத்த எதிர்ப்புகள் வந்ததோடு அதுல இருந்து அவர் பின்வாங்கிட்டார். Video எல்லாம் போட்டிருந்தார். காசாவை கைப்பற்றினா அது எப்படி அமெரிக்காவுக்கு கீழே இருக்கும்னு Video போட்டவர் அதுல இருந்து பின்வாங்கி இருந்த காட்சியை நம்ம பார்த்தோம். அடுத்ததாக ஈரான் மேல நான் குண்டு வீசுவேன் அப்படின்னு சொன்னவர் கடைசியாக குண்டுக்கு பதிலாக ஆயத்துல்லா அலி ஹாமனி அவர்களுக்கு கடிதம் தான் எழுதியிருந்தார். இப்பொழுது அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையில மறைமுக பேச்சுவார்த்தை நியூக்ளியர் தொடர்பாக நடைபெற்று வருகிறது. 3 கட்டங்கள் முடிந்துவிட்டது, 4ஆம் கட்டம் ஆரம்பித்திருக்கிறது. ஹூதிகள் மேல யமன்ல பலத்த தாக்குதல்களை நடத்தி வந்த அமெரிக்கா யாருமே எதிர்பார்க்காத மாதிரி, ஈவன் இஸ்ரேலே எதிர்பார்க்காத மாதிரி ஹூதிகளோடு ஒரு சமாதான உடன்படிக்கைக்கு சென்றிருக்கிறார்கள். வாய் மூலமான சமாதான உடன்படிக்கையாக இருந்தாலும் தற்போது அமெரிக்கா ஹூதிகள் மேல தாக்குறது கிடையாது, ஹூதிகள் அமெரிக்கா மேல தாக்குதல் நடத்த மாட்டோம் என்கிற ஒரு ஒப்பந்தத்திற்கெல்லாம் போயிட்டாங்க. இந்த மாதிரியான ஒரு சூழல்ல தான் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எதிர்வருகிற 13, 14 ஆகிய தேதிகளில் மத்திய கிழக்கு வருகிறார். சவுதி அரேபியா, UAE ஆகிய நாடுகளுக்கெல்லாம் அவர் பயணிக்க இருக்கிறாரு. இப்படி பயணிக்கிற கேப்புக்குள்ள அவர் ஒரு அறிவித்தலை விடுத்திருக்கிறார். என்னன்னு கேட்டா, இந்த உலகத்தில் 1000 ஆண்டுகளாக வராத ஒரு அறிவிப்பை நான் விடுக்க இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இந்த அறிவிப்பு என்ன என்பது தொடர்பாக எந்த விதமான சமிக்ஞைகளும் வெளியில வராம இருக்குது. ஆனா நிறைய இந்த காசா பாலஸ்தீனம் தொடர்பான ஆய்வாளர்கள் இது தொடர்பாக கருத்துக்களை சொல்கிறார்கள். பொதுவாக அல் ஜசீராவினுடைய மிகச்சிறந்த ஆய்வாளராக இருக்கக்கூடிய மர்வான் பிஷாரா அவர்கள் பேசியிருக்கக்கூடிய பேச்சில் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த அறிவிப்பு ஏதோ ஒரு வகையில் இரண்டு விவகாரங்களை பற்றி இருக்கலாம் என்று அவர் நம்புகிறார். என்ன ரெண்டு விவகாரங்களாக இருக்கலாம்னா, பாலஸ்தீன இந்த விவகாரம் மத்திய கிழக்கில் எப்பொழுதுமே ஒரு சூடான விவகாரமாக இருக்குது. டொனால்ட் ட்ரம்ப் முன்னே நாட்களில் ஜனாதிபதியாக இருந்தபோது அவர்தான் ஜெருசலத்தை இஸ்ரேலுடைய தலைநகரமாக வேற அறிவிச்சு அமெரிக்காவினுடைய தூதுவராலயத்தையும் ஜெருசலத்துக்கு கொண்டு வந்து வச்சுட்டு போனார். இப்ப என்ன பண்றாருன்னா, இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுடனான நெருக்கத்தை குறைத்திருக்கிறார். இஸ்ரேலுடனான செயல்பாடுகளை பின்வாங்கி இருக்கிறார். ஹூதிகளோடு அவர் சமாதான உடன்படிக்கைக்கு போனதே இஸ்ரேலுக்கு பெருத்த ஏமாற்றமாக மாறி இருக்கக்கூடிய நேரத்தில் அவர் விடுத்தால் என்ன அறிவிப்பை விடுக்கலாம் என்கிற ஒரு கதையாடலாக எது வருதுன்னு சொன்னா, பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதாக அவர் அறிவிக்க கூடும். ஏன்னா ஜூன் மாதத்தில் பிரான்ஸ் பாலஸ்தீனை தனி நாடாக அங்கீகரிக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அப்படி அங்கீகரிச்சாங்கன்னா செக்யூரிட்டி கவுன்சில் இருக்கக்கூடிய நாடுகள்ல முதன்மையாக பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கிற நாடாக பிரான்ஸ் வந்துடும். அந்த பெருமை ஏன் பிரான்சுக்கு போகணும், நமக்கே வந்துடட்டுமே என்று கூட டொனால்ட் ட்ரம்ப் நினைக்கலாம். அமெரிக்கா இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அசால்ட்டாக இந்த காரியம் நடந்தேறிவிடும். அப்படி ஒரு முடிவுக்கு டொனால்ட் ட்ரம்ப் வரக்கூடும். அப்படி வருவதாக இருந்தால் சவுதி அரேபியா இஸ்ரேலை தனிநாடாக அங்கீகரிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை சவுதி இடத்துல தொடர்ந்து அமெரிக்கா முன்வச்சு வருது.
அதை கூட அவர் பேச்சுவார்த்தையாக நடத்தி முடித்திருக்கலாம் என்றும் நம்பப்படுகிறது. சவுதி அரேபியா நீங்க இஸ்ரேலை தனிநாடாக அங்கீகரிக்கணும், நாங்க பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்கிறோம், இரண்டும் இரண்டு நாடுகள் என்கிற ஒரு முடிவு எட்டப்படுவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. இதுதான் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக யாரும் விடுக்காத அறிவிப்பு என்று டொனால்ட் ட்ரம்ப் சொல்லுகிறாரோ என்கிற கேள்வியை தற்போது அரபுலகில் மட்டுமல்ல சர்வதேச உலகிலும் உண்டாக்கி இருக்கிறது. அல்லாஹுதான் போதுமானவன். அப்படியான ஒரு அறிவிப்பு வருமாக இருந்தால் கண்டிப்பாக அந்த மக்களுக்கான மிகப்பெரிய விமோசனமாக அது மாறும். ஏன்னா போகிற போக்க பார்த்தா ஈரானோட அவர் சண்டைக்கு போகண்டவர் போகல, ஹூதிகளோடு அடிச்சுக்கிறவங்கிறவர் விட்ரோ ஆகிட்டாரு. இப்படி எல்லாத்தையும் பார்க்கும்போது அமெரிக்காவினுடைய நலன்ல அவர் கவனம் செலுத்துறாரு அப்படிங்கிறாங்க. அமெரிக்காவினுடைய பிசினஸ்ல அவர் கவனம் செலுத்துறாரு. அதனாலதான் இந்த முடிவுக்கு வருவதாக சொல்லப்படுது. குறிப்பாக இந்த செய்திகளையொட்டி இன்றைய தினம் இஸ்ரேலுடைய மாரிவ் செய்தித்தாள் ஒரு அழகான கட்டுரையை எழுதியிருக்கிறது. மாரிவ் செய்தித்தாளுடைய கட்டுரை எழுத்தாளர் யூரியல் டஸ்கல் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய கட்டுரை தான் இதனுடைய மையப்புள்ளியாக நம்ம பார்க்க முடியும். என்ன அந்த கட்டுரையில் அவர் சொல்றார் என்று சொன்னால், டொனால்ட் ட்ரம்ப் ஹூதிகள் அன்சாருல்லா இயக்கத்துடனான இந்த செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒப்பந்தத்தை பொறுத்தவரையில ஒரு தந்திரோபாயமான ஒப்பந்தமாக இருக்கிறது. இஸ்ரேலை கைவிட்டு விட்டு அவர் ஹூதிகளோட கைகோர்த்திருக்கிறாரு, இஸ்ரேலை ஹூதிகளிடத்தில் விற்பனை செய்து விட்டார் என்று அந்த கட்டுரையை அவர் ஆரம்பிக்கிறார். ஆரம்பிப்பது மட்டுமல்லாமல் என்ன சொல்றாருன்னா, ஒருவேளை ஈரானியர்களோடும் அவர் இதே நிலையை எடுக்கலாம் என்றும் அவர் சொல்லுகிறார். நியூக்ளியர் விஷயத்துல கூட அவர் வேறு விதமான ஒரு முடிவுகளை எடுத்துட்டு போயிடலாம் என்றும் அவர் இன்றைக்கு எழுதியிருக்கக்கூடிய கட்டுரையில சொல்றது மட்டுமல்லாம தொடர்ந்து என்ன சொல்ல வர்றாருன்னு கேட்டா, பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுடனான கருத்து வேறுபாடுகள் உச்சம் தொட்டிருக்கிறது. நெத்தன்யாகுக்கும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கும் இடையில ஒரு நல்ல சிஸ்டம் கிடையாது, நல்ல ஒரு சுமூகமான நிலையில். ஏன்னா ட்ரம்பை பொறுத்தவரை நான் சொல்றதை கேளும்பாரு, கேட்கலன்னா போடான்றுவாரு. ஏன்னா அதை நம்ம ஜெலன்ஸ்கியுடைய விஷயத்துல நம்ம பார்த்தோம், உக்ரைன் விவகாரத்துல நான் சொல்றதை கேளுங்க என்று கேட்காததுனால அவர் அவருக்கு எதிராக நடந்துகிட்டாரு. பிறகு ஜெலன்ஸ்கியே கண்ட்ரோல் ஆகி வந்துட்டாரு. உக்ரைன் அமெரிக்கா ரெண்டு நாடுகளும் என்ன பண்ணிட்டாங்கன்னு சொல்லி சொன்னா, ஒரு ஒப்பந்தத்துக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய நிறைய அரிதான கனிமங்களை எல்லாம் அமெரிக்கா பெற்றுக்கொள்ளலாம் என்கிற ஒப்பந்தத்தை எல்லாம் அவங்க செஞ்சு முடிச்சிட்டாங்க. அது ஒரு தனி கதை. பெரிய ஒரு ரகசியமாக பேச்சுவார்த்தை நடத்தி பகிரங்கமாக ஒப்பந்தத்தை முடிச்சு உக்ரைனையே தன்வசப்படுத்திட்டாரு. இந்த மாதிரி அவர் என்ன பண்றாருன்னா பல நாடுகள் இந்த வேலையை செய்றார். அந்த அடிப்படையில் தான் ஹூதிகளுடனான இந்த வேலையும் பண்ணியிருக்கிறாரு. ஈரானோடும் அவர் இதை செய்யலாம் என்கிறார். ஏன்னா பாபல் மந்தபுங்கிறது மிக முக்கியமான ஒரு ஏரியா. ஈரானை பகைச்சுக்கிட்டு ஈரானோட யுத்தம் பண்ணிக்கிட்டு பாபல் மந்தபுல பிசினஸ் பண்ண முடியாது. எனவே அந்த நிலைக்கும் அவர் செல்லலாம் என்று இந்த மாரி பத்திரிகையினுடைய எழுத்தாளர் யூரியல் டஸ்கல் அவர்கள் பேசுகிற நேரத்தில் தொடர்ந்து என்ன சொல்றாருன்னு கேட்டா, இந்த பெஞ்சமின் நெத்தன்யாகுடனான கருத்து வேறுபாடுங்கிறது எந்த அளவுக்கு உச்சம் தொட்டு கொண்டிருக்கிறது என்று சொன்னால், பல பாபல் மந்தபாக இருந்தாலும் சரி, அதே போன்று ஈரானுடைய பகுதிகளாக இருந்தாலும் சரி, எல்லா இடங்கள்லையும் பிசினஸை நாடிக்கிட்டு இருக்கிறாரு டொனால்ட் ட்ரம்ப்ங்கிறது வெளிப்படையாக காட்டுறது மட்டுமல்லாம அணுசக்தி திட்டங்கள் தொடர்பாக ஈரானோடு அவர் சுமூகமான நிலைப்பாட்டை தொடர்ந்து எட்டிக்கொண்டு வருகிறார். இது எல்லாமே இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடுகள். ஏன்னா இஸ்ரேல் என்ன நினைச்சாங்கன்னா, ஈரானோட அமெரிக்கா ஒரு சண்டைக்கு வருவாங்கன்னா அந்த பக்கம் ஏற்கனவே டர்க்கியை கையில் வச்சுக்கிட்டு சிரியாவுக்குள்ள போய் அசாதுடைய ஆட்சியை கவிழ்த்தாச்சு, சிரியாவை வந்து டம்மி பீஸா மாத்தியாச்சு. அதனால ஏற்கனவே ஹிஸ்புல்லாக்களை அமைதிப்படுத்தி வச்சிருக்கிற மாதிரி ஒரு காரியம் நடந்துகிட்டு இருக்குது. அப்படி இருக்கிற போது அடுத்ததாக ஈரானுக்கும் ஒரு சொட்டு கொடுத்துட்டோம்னு சொல்லி சொன்னா அத்தோட என்ன ஆயிரும்னு சொன்னா எல்லாமே டவுன் ஆகிரும் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கு மாற்றமாக எல்லாமே நடந்து கொண்டிருக்கிற போது சர்வதேச நாணய நிதியத்தினுடைய புள்ளி விவரங்களை முன்வச்சு அவர் ஒரு கருத்தை சொல்றாரு. IMF உடைய புள்ளி விவரங்களை கவனத்தில் கொண்டு ஒரு கருத்தை சொல்றாரு. என்னன்னா, 2025ஆம் ஆண்டுல அமெரிக்காவினுடைய பொருளாதார வளர்ச்சி விகிதம்ங்கிறது குறைய வாய்ப்பு இருக்கிறது. எனவே இப்படியான ஒரு நிலை ஏற்படுகிற போது அமெரிக்காவுக்கு அது பலத்த பின்னடைவு. அது டொனால்ட் ட்ரம்புடைய ஆட்சி காலத்தில் பெரிய சிக்கலா போயிரும். அது மட்டுமல்லாம டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரை அவங்களுடைய கான்ஸ்டிடியூஷனையை மாற்றம் பண்ணி இங்க மஹிந்த ராஜபக்ச செஞ்சாரா இல்லையா, ஒரு ஜனாதிபதியாக 2 தடவை தான் போட்டியிடலாம்னு ஸ்ரீலங்காவில் இருந்ததை அவர் என்ன பண்ணாருன்னா மூணாவது முறையும் போட்டியிடலாம் என்கிற விதமாக கான்ஸ்டிடியூஷனை மாற்றி தான் போட்டிக்கு வந்தார் மைத்திரி காலத்தில். பிறகு கோட்டா எல்லாம் வந்து அதை மாத்திட்டாங்கன்னு வைங்களேன். அதே மாதிரி ஒரு வேலையை அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்ப் செய்யறதுக்கு எதிர்பார்க்கிறாரு. அதையெல்லாம் அவர் செய்யணுமாக இருந்தா பொருளாதாரம் ரீதியாக அமெரிக்காவை நான் தான் உச்சாணி கொம்பில் கொண்டு வந்து நிறுத்தினேன், நான் தான் நாட்டை வலுப்படுத்தினேன், அதெல்லாம் வரணும் அவருக்கு. அப்படி வரணுமாக இருந்தால் டாலருடைய பெருமதியை அவர் தக்க வைக்கணும். டாலருடைய பெருமதியை தக்க வைப்பதற்காக இந்த முயற்சிகளை அவர் செய்கிறார் என்றும் இந்த மாதிரி செய்தித்தாள் சொல்வது மட்டுமல்லாம நிறைய ஒரு வித்தியாசமான ஒரு ஆழமான ஒரு கட்டுரை. மேலதிகமாக அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, குறிப்பாக சீனா, ரஷ்யா, இந்தியா, அதே போன்று பிரிக்ஸ் நாடுகள் இவங்க எல்லாமே ஒன்றோ நமக்கான ஒரு தனி நாணயத்தை கொண்டு வருவோம், இல்லைன்னாலும் அமெரிக்க டாலர்ல இருந்து ஒதுங்குவோம்ங்கிற ஒரு நிலையை எடுத்திருக்கிறாங்க. அது அமெரிக்காவுக்கு பின்னடைவாகிவிடும். எனவே அதையும் கண்ட்ரோல் பண்ண நினைக்கிறாரு. அதனால் இப்ப இந்தியா பாகிஸ்தான் இந்த சமாதான உடன்படிக்கை பட்டு நடந்துருச்சுல, இதுக்கெல்லாம் அவர் ஏன் தலையிடுறாருன்னா எல்லாம் அந்த அண்டர் கண்ட்ரோலுக்கு கொண்டு வர பார்க்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சவுதி அரேபியா அமெரிக்காவோடு செய்து கொண்ட பெட்ரோல் விற்பனை ஒப்பந்தத்தை பொறுத்தவரையில் அந்த ஒப்பந்தம் கடந்த ஆண்டினுடைய ஆரம்பத்திலேயே முடிவுக்கு வந்துருச்சு. அது என்னன்னா, இதுவரை காலமும் சவுதி அரேபியா டாலர்ல தான் எல்லாத்தையும் விற்பனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இனிமே அவங்க நினைச்ச கரன்சியில அவங்க விற்பனை பண்ண முடியும். எனவே சவுதி அரேபியாவையும் மீண்டும் தந்த வட்டத்துக்குள்ள கொண்டு வரணுமாக இருந்தால் பாலஸ்தீனம் என்கிற தனிநாட்டு கோரிக்கையை நிறைவேற்றினால் அது சாத்தியப்படும் என்று கூட டொனால்ட் ட்ரம்ப் நம்பலாம், அதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்கிற காரணத்தினால தான் இந்த நிலையெல்லாம் எடுக்கிறாரு. இதுக்கு முன்னாடி அமெரிக்கா எங்களோட இப்படி இருந்ததில்லை, முழுமையாக இஸ்ரேலை பாதுகாத்ததை அமெரிக்கா தான் கட்டுரை ஆசிரியர் எழுதுறாரு. 1987 முதல் தடவையாக ஏரோ சிஸ்டம் தந்தாங்க, அதுக்கப்புறம் அயன்டோம் சிஸ்டம் தந்தாங்க, கடந்த ஆண்டு தேர்ட் சிஸ்டத்தை தந்தாங்க. முழு நாட்டையும் பாதுகாக்கிறதுக்கு எல்லா வகையிலையும் உதவினாங்க. எத்தனை முறை இஸ்ரேலுக்கு எதிரான தீர்மானங்கள் பாதுகாப்பு கவுன்சிலில் வந்தாலும் அமெரிக்கா வீட்டோ பவரை பயன்படுத்தி நம்மளை பாதுகாத்திருக்கிறது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா டொனால்ட் ட்ரம்ப் அதுக்கெல்லாம் மாற்றமாக நடந்துகிட்டு இருக்கிறார். இது ஒரு பலத்த பின்னடைவாக நமக்கு மாறிக்கொண்டிருக்கிறது. எனவேதான் இந்த ஆர்டிக்கலை நம்ம பார்க்கும்போது என்ன தோணுதுன்னு சொன்னா, டொனால்ட் ட்ரம்ப் ஏதோ ஒரு காரியத்தை செய்ய நினைக்கிறார். அந்த காரியம் பாலஸ்தீன தனிநாடாக இருக்கும் என்றால் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் ஒரு சில நாட்கள் மாத்திரம்தான் இருக்கிறது. இந்த மாரியுடைய குறிப்பிட்ட கட்டுரை, டஸ்கல் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய கட்டுரை இன்றைக்கு அல் ஜசீராவினுடைய அரபு பக்கம் ஒரு டோட்டலாக மொழிபெயர்த்து அரபியில வெளியிட்டிருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கிற அதே நேரத்தில் இன்னைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய பாலஸ்தீனம் தொடர்பான மேலதிக செய்திகளை பொறுத்தவரையில, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதரர்களே, பொத்துவில், இலங்கையினுடைய கிழக்கு மாகாணம் பொத்துவில்ல நம்ம செய்து வரக்கூடிய ஏழை மக்களுக்கான வீட்டு திட்டத்தை இன்றைக்கு பார்வையிட வந்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் வெகு விரைவில் இந்த 5 வீடுகள் கையளிக்க இருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ். எனவே இந்த வீடுகளில் தற்போதைய நிலை எப்படி இருக்குது, என்ன மாதிரி கட்டுமானங்கள் நடந்திருக்குங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, ஒரு ஹோம் டூராகவே அதை நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். முதலில் இதற்காக உதவக்கூடிய அத்தனை பேருக்கும், தங்களால் உதவ முடியாவிட்டாலும் இந்த பணி சிறப்பாக அமைய வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் பிரார்த்திக்கக்கூடிய சகோதரர்களுக்கும், என்னை தொடர்பு கொண்டு இது சம்பந்தமான விவகாரங்களை கேட்டு அறிந்து அந்த உதவி செய்யக்கூடிய மக்களுக்காக பிரார்த்தனை செய்யக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ஆரம்பமாகவே நான் நன்றியையும் பிரார்த்தனையும் தெரிவித்துக் கொள்கிற நேரத்தில் தொடர்ந்து வாங்க, என்ன நடக்குதுங்கிறத பார்ப்போம். வீட்டுக்கு நம்ம கதவு ஜன்னல் மாட்ட வேண்டி இருக்குது. கீழே பூசுகிற இந்த பூசுகிற வேலைகள் எல்லாம் செய்ய வேண்டியிருக்கு. வயரிங் நடந்துருக்கு, இன்னும் கம்ப்ளீட் இல்லை. பாத்ரூம் வேலை பெண்டிங்காக இருக்குது. ஏன்னா பாத்ரூம் இருக்கு இதை கட்டுறாங்களே, ட்ரைனேஜ் கட்டி கொண்டிருக்கிறாங்க. பாத்ரூம் வேலை நடக்குது, கிச்சனில் வேலை பெண்டிங் இருக்குது. இது எல்லாமே நீங்கள் தருகிற சதக்கா தான தர்மங்களை கொண்டுதான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இறைவனுடைய ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. வீடு ரொம்ப அழகாக அவங்களுக்கு திருப்திகரமாக வந்திருக்குது. இன்ஷா அல்லாஹ் இந்த மாத கடைசிக்குள்ள முடிக்கிற பிளான்ல இருக்கிறோம். அல்லாஹ் நாடி மிகச்சிறப்பாக முடியும் என்கிற சந்தோஷமான செய்தியையும் உங்களோட பகிர்ந்து கொள்றோம். வாங்க அடுத்தடுத்த வீடுல பார்ப்போம். இதுதான் நம்முடைய ரெண்டாவது வீடு கட்டுகிற. இது டிரைனேஜ் வேலை இன்னைக்கு நடக்குது. பூசுகிற வேலை ஆரம்பிச்சிட்டாங்க அல்லாஹ்வோட. பாஸ் உள்ள போறோம், விட மாட்டீங்கானே பாஸ். இப்போ இதில் அந்த டாய்லெட்டுக்குரிய வாசல் எப்படி வைப்பீங்க? இப்போ அந்த பக்கம் இருக்கு, இதுக்காக வைப்பீங்களா டாய்லெட்டுக்கு வாசல்? அங்கிட்டு வைப்பீங்களா?
அது வெளி.
அது வெளியேக்கி.
அது வெளி, இது உள்ள.
ஓகே ஓகே ஓகே, ரெண்டு ஓகே. இது மூன்றாவது வீடு இந்தா இருக்குது. என்னுடைய காட்சியை நீங்கள் பார்க்குறீங்க.
இது வந்து ட்ரைனேஜ். இது நாங்கள் முன்னாடி கொண்டு வர்றோம் என்னன்னு சொன்னால், அங்கிட்டு வந்து அடுத்த பக்கம் கிணறு இருக்கிறதுனால இந்த ஏரியாவில் ஒரு கிணறு ஒன்று இருக்குது. அதுக்கு டிஸ்டர்ப் ஆகிடக்கூடாதுன்ட்டு ட்ரைனேஜை முன்னாடி கொண்டு வந்துருக்காங்க. அப்படி கம்ப்ளீட்டாக மூடிடுவாங்க. மற்றதெல்லாம் பின்னாடி தான் வந்திருக்குது. இதுக்கு ஜன்னல் எல்லாம் வச்சுட்டாங்க. ஆமாம், இங்கேயும் இதை வயரிங்கை முடிச்சிட்டாங்க. அந்த பட்டை மட்டும்தான் இவருக்கு ஒன்றே ஒன்று போடுறதுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். லைனை கொடுத்தாங்கன்னா சரி. கிச்சனோட வேலையும் ஓரளவுக்கு முடிச்சு தான் வச்சுருக்குறாங்க. முடிச்சிட்டாங்க. பாத்ரூம் நல்லா பெருசாக தான் இருக்குது. அப்படியே அடுத்த வீட்டுக்கு போமா. இது மூணாவது வீடு. இதுக்கு உதவி செஞ்ச எல்லா சகோதரர்களுக்கும் எல்லா அருள் புரியணும். இது வந்து ஓடு மேலே போட்டுக்கிட்டு இருக்கிறோம், அதுக்கும் வந்து இறங்கி இருக்குது. இது வந்து நம்பர் 1 குவாலிட்டி ஓடுன்னு சொல்லுவாங்க. 3 குவாலிட்டி இருக்கிறதா சொல்லப்படுது. இதில் நம்ம எடுத்திருக்கிறது நம்பர் 1 குவாலிட்டி, நம்பர் 1 தான் எடுத்திருக்கிறோம். செகண்ட் குவாலிட்டியோ அல்லது தேர்ட் குவாலிட்டியோ நம்ம எடுக்கலை. ஏன்னா அதை போட்டோம்னு சொன்னால் அது நல்லா இருக்காது. அதனால் எடுக்கிற பொருட்கள் எல்லாமே அதுக்குரிய பெருமதியான ஒரிஜினல்ங்கிற வகையில் உள்ளதை தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா அது நமக்கு கட்டுற மாதிரி இருக்கணும் அந்த மக்களுக்குரியதுங்கிற அடிப்படையில். இது வந்து 4வது இடம். இது பூசுறதுக்குரிய மண் இறக்கியிருக்கிறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கிறீங்க? வேலை எப்படி போகுது? போகுதையா? பாஸ் தான் எங்கே ஃபுல் பிஸியாக இருக்கார் பாஸ். அது சரி பாஸ், இதை எல்லாத்தையும் இந்த மாதத்துக்குள்ளே முடிப்பீங்களா இன்ஷால்லா? முடிச்சு தாங்க, முடிச்சு தாங்க இன்ஷால்லா. சார் நல்ல திருப்தியாக இருக்குது. அதான் நான் மக்களுக்குன்னு சொல்லி கொண்டிருக்கேன். அதான் ரொம்ப திருப்தியாக இருக்குது எங்களுக்கு, அல்ஹம்துலில்லாஹ். இது 5வது ஃபைனல் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இது பின்பகுதியால் நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கிறோம். பாத்ரூம் எல்லாம் சூப்பராக இருக்குது மாஷா அல்லாண்டே. மேலே கோப்பிசம் அடிக்கிறாங்க, வகலை போடுறாங்க. இவங்க தான் நீங்கள் நின்று வேலையை செய்ய. ஃபௌமி, இது நமக்கு இது கடைசி வீடு. இது எப்போ முடியும்?
இந்த வீடு முறை இப்போ முடிஞ்சுது. நமக்கு ஒரு 10 டேஸ்ல இந்த வீடு கம்ப்ளீட் ஆகிடும்.
எல்லாம் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு பாஸ் சொல்கிறார் இந்த மாதம் கடைசிக்குள்ளே முடியும்ன்ற மாதிரி.
10 இன்ஷால்லா ஒரு 25, 26ஆம் தேதிக்குள்ளே டோட்டலாக வீடெல்லாம் கம்ப்ளீட் ஆகி நமக்கு இப்போ ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்கில் ஓப்பன் செய்கிற மாதிரி செய்யலாம் இன்ஷால்லா.
அல்ஹம்துலில்லாஹ். இவர் தான் இங்கேருந்து நம்ம வேலைகளை, இவர் அங்கிட்டு கொஞ்சம் சகோதரர் இருக்காங்க, அவங்கெல்லாம் சேர்ந்து தான் இங்கே வேலைகளை செய்கிறாங்க. ரொம்ப திருப்திகரமாக நம்ம கொழும்புல இருந்தாலும் நம்மளே இங்கே இருக்கிற மாதிரி நம்ம ஒரு ஒன்ஸ் அ வீக் மாதிரி இங்கே வருவோம். வந்தால் முழு அப்டேட் டீட்டெயில்ஸோடு அல்ஹம்துலில்லாஹ்ண்டு அவங்களோட வேலை பணிகளுக்கு மத்தியிலையும் இதை நின்று செய்கிறாங்க. அல்லாஹ் உங்களுக்கு நிறைய ரஹமத் செய்வான் இன்ஷா அல்லாஹ் மக்களுக்காக செய்கிறதுக்கு. இவங்கெல்லாம் நம்மளோட சகோதரர்கள்.
இந்த வேலைக்காக நிற்கக்கூடிய சகோதரர்கள். எனவே ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா. அல்லாஹ் உங்கள் அத்தனை பேருக்கும் அருள் புரிய வேண்டும். இந்த பணிகளுக்காக உதவி செய்யக்கூடிய எல்லா சகோதரர்களுக்கும் நாங்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிறோம். அதே நேரம் நீங்களும் இந்த பணி மிகச்சிறப்பாக நடந்து முடிவதற்கு பிரார்த்திக்கிற அதே நேரம் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் என்கிற பிரார்த்தனையும் அல்லாஹ்விடத்திலே மறக்காமல் முன்வையுங்கள். இதற்காக, இந்த பணிக்காக, இறைவனுக்காக உதவ விரும்புகிற சகோதரர்கள் முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கு இலக்கத்திற்கு உங்களால் முடிந்த தொகைகளை வைப்பிலிட முடியும். வெளிநாடுகளிலிருந்து வைப்பிலிடக்கூடியவர்கள் இதற்கு வைப்பிலிட முடியாத சந்தர்ப்பத்தில் அதில் தெரிகிற நம்முடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த பணிகள் சிறப்பாக அமைவதற்கு பிரார்த்தனைகளில் சேர்த்துக்கொள்ள மறந்து விடாதீர்கள். அமெரிக்காவினுடைய கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக ஆர்ப்பாட்டம் நடத்திய 65 மாணவர்களை இடைநீக்கம் செய்வதாக கொலம்பியா பல்கலைக்கழகம் இன்றைக்கு அறிவித்திருக்கிறது. பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இவங்க ஆர்ப்பாட்டம் நடத்தினவங்க, ஆனால் வழக்கு அங்கே பதிவு செஞ்சிருக்கிறாங்க. வழக்கில் பெரும்பாலும் மாணவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் அது என்ன நடக்கப் போகிறது என்பதை. இந்த நிலையில் நமக்கெல்லாம் தெரியும், கடந்த வியாழக்கிழமை பாலஸ்தீன விடுதலை போராளிகள் நடத்திய தாக்குதலில் ஒரே நேரத்தில் 12 அதே போன்று 7 என்கிற வகையில் 19 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினரை கொன்று குவித்திருந்தார்கள். அப்படி இருக்கிற போது இன்றைக்கு நடந்திருக்கக்கூடிய வடக்கு காசாவில் இருக்கக்கூடிய சுஜாயியா பகுதிகளில் நடந்திருக்கக்கூடிய தாக்குதல்களில் கண்ணி வெடி வைத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிரான தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. அதிலே 2 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டு 7 பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்று இஸ்ரேல் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் சொல்லியிருக்கிறாங்க. தாக்குதல் நடத்தியதை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு அறிவித்திருக்கிறது. எத்தனை பேர் என்பதை இஸ்ரேல் தான் அறிவிச்சிருக்கு. இங்க நீங்க பார்க்கலாம், அந்த புகை மூட்டத்துக்கு மத்தியில் இஸ்ரேலிய ராணுவம் வருகிற ஒரு காட்சியை காட்டியிருக்கிறாங்க. இதெல்லாம் ஹெலிகாப்டர் வந்து போட்டு புகை குண்டை போட்டு அவங்க ஆட்களை தூக்கிட்டு போறதுக்காக வருகிற காட்சிகள் தான் காட்டும். இப்படி தான் கூட்டு போவாங்கன்னா எத்தனை பேரை தூக்குறோம்ங்கிறது விளங்காம இருக்கிறதுக்காக விழுந்துட்டோமா மீசல மண்ணொட்டலை என்று காட்டணுமா, அதுக்காக செய்யக்கூடிய வேலைகள் இது. அந்த மாதிரியான ஒரு காட்சி தான் இதில் பதிவாகி இருக்கிறது. இது நடந்திருக்கிற இடத்தை பார்த்தீங்கன்னா நார்த்து காசா சுஜாயியாவில் நடந்திருக்குது. நார்த்து காசாங்கிறது எங்க இருக்கு? இஸ்ரேல் முதன் முதலாக தரைப்படையை உள்ளே அனுப்பியது நார்த்து காசாவுக்குள்ள. இன்றைக்கு 582வது நாளாகவும் நார்த்து காசாவை கூட அவங்களால கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முடியலன்னா அது ஒரு எச்சக்கல ராணுவம்ங்கிறது நமக்கெல்லாம் தெரியுதா இல்லையா? அந்த ராணுவத்தில் லட்சணம் நமக்கெல்லாம் தெரியுதா இல்லையா? ஆனா பொதுமக்களை கொன்றுவிட்டு வீரம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் இன்றைக்கு காயமடைந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தில் யாரெல்லாம் காயமடைந்திருக்கிறாங்கிற ஒரு ஸ்பெஷல் செய்தி வந்திருக்கு. அதுல இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய 252வது படைப்பிரிவினுடைய துணை தளபதி படுகாயம் அடைந்திருக்கிறார். அதே போன்று 6310 என்கிற படைப்பிரிவு பட்டாலியனுடைய தளபதியும் படுகாயம் அடைந்திருக்கிறார். ஒரு படைப்பிரிவுடைய தளபதி, இன்னொரு படைப்பிரிவுடைய துணை தளபதி ஆகிய 2 பேரும் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளுக்கு மத்தியில் ஹெலிகாப்டர்ல வந்து அள்ளிக்கிட்டு போயிருக்கிறாங்க என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மேலதிகமான ஒரு செய்தியில ரஃபா படைப்பிரிவுக்கும் அதே போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்துக்கும் இடையிலான ஒரு பயங்கரமான தாக்குதல் தற்போது இந்த Video பேசுகிற நேரத்தில் நடந்து வருகிறது என்று சொல்லி இன்றைக்கு செய்தி வெளியாகி கொண்டிருக்க அல் ஜனீனா பகுதிகளில் இந்த தாக்குதல் நடைபெற்று வருகிறது. இதுல என்ன நடந்துகிட்டு எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்காங்கிற செய்தி இன்னும் வெளிவரல. ஆனால் இஸ்ரேல் ராணுவத்தினுடைய கோலானி படைப்பிரிவினுடைய தளபதியாக செயல்படக்கூடிய தெற்கு காசா பகுதிகளில் இருக்கக்கூடிய தளபதி என்ன சொல்றாருன்னு சொன்னா, ஜெனீனா பகுதிகளில் ஒரு கடினமான யுத்தத்தில் நாங்கள் இருக்கிறோம், மிக கடுமையான ஃபயரிங் நடந்துகிட்டு இருக்கு, யுத்தம் நடந்துகிட்டு இருக்குது. ஆனா எங்களுடைய ராணுவம் வலிமையாக நிக்குது, ரொம்ப கடுமையா இருக்குதான், அவ்வளவு சண்டை பிடிக்கிறாங்களாம், ஆனா நாங்க வலிமையா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. இந்த ஜெனினா பகுதிகளில் நடக்கக்கூடிய சண்டையில் எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, என்னென்ன நடந்திருக்குங்கிற முழு விவரம் இன்னும் வரவில்லை. ஆனால் இந்த தாக்குதல் முடிவுக்கு வருகிற போது கண்டிப்பாக அதுவும் வெளியே வரும்போது பாலஸ்தீன போராளிகளுடனான மோதல்ல எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் என்கிற செய்திகளை நம்ம புரிந்து கொள்ள முடியும். அதே போன்று இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தில் இரண்டு படைப்பிரிவுகளுடைய தளபதிகள் படுகாயம் அடைந்திருக்கக்கூடிய நேரத்தில் வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கும் அங்கிருக்கக்கூடிய படைப்பிரிவுகளுக்கும் இடையிலே நடைபெற்ற சண்டையில பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய இரண்டு படை தளபதிகள் இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அந்த இரண்டு பேருமே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினால் தேடப்பட்டு வந்தவர்கள் என்கிற செய்திகளை அல் ஜசீராவினுடைய அரபு செய்தித்தளம் இன்றைக்கு சொல்லக்கூடிய நேரத்தில் தான் ஆக்கிரமிப்பு படைகளுக்கும் மேற்கு கரையில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை போராளிகளுக்கும் இடையிலான தாக்குதல்கள் உச்சம் தொட்டு கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கும் இத்தாலி ஏர்வேஸ் இஸ்ரேலுக்கான அனைத்து விமானங்களையும் எதிர்வருகிற 19ஆம் தேதி வரைக்கும் ரத்து செய்வதாக அறிவித்திருக்கிறார்கள். எனவே தொடர்ந்து இஸ்ரேலுக்கு எதிரான விமானங்கள் இடைநிறுத்தம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இஸ்ரேலுக்கு எதிராக யமனில் இருக்கக்கூடிய ஹூதிகள் தங்களுடைய தாக்குதல்களை நடத்துவதாக அறிவித்துக் கொண்டு நேற்றைய தினமும் தாக்குதல்களை நடத்தியிருந்தார்கள். இன்றைக்கும் இஸ்ரேல் மேல் படுபயங்கரமான தாக்குதல்கள் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய அறிவிப்பு எப்படி இருக்கும் என்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனையை வல்ல ரஹ்மானிடத்தில் முன்வைக்க மறந்து விடாதீர்கள். பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்தனை செய்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக தொடர்ந்தும் ஒவ்வொரு தொழுகைகளிலும் குனூத்து நாசிலாவை ஓதி வாருங்கள். குனூத்து நாசிலா என்றால் என்ன, அது எப்படி ஓத வேண்டும் என்பதை QURAN மற்றும் ஆதாரபூர்வமான நபிமொழிகள் அடிப்படையில் தனியான ஒரு வீடியோவாக நம்ம வெளியிட்டிருக்கிறோம். பார்க்கா சகோதரர் நம்முடைய சேனலில் அதையும் பார்த்துக்கிறோங்க. அதை தெரிந்து கொள்ள விரும்புகிற சகோதரர்கள் நம்முடைய முன்னால் தெரிகிற வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு குனூத் என்று மட்டும் ஒரு மெசேஜ் அனுப்பிச்சு விடுங்க. அந்த Video நம்ம உங்களுக்கு அனுப்பிச்சிருவோம். அதை பார்த்துவிட்டு நீங்கள் குனூத்து நாசிலாவை தாராளமாக ஓதி இறைவனிடத்திலே கையேந்த முடியும். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கிற அதே நேரம் பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்ப மறந்து விடாதீர்கள் சகோதரர்களே என்கிற உயரிய கோரிக்கைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.